Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் நடக்கும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே ஸ்பெஷலான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். எனவே இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களுக்கு தினசரி புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு வியாழக்கிழமை யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை ஏகாதசி விரத தினம் நண்பர்களே.
இன்னைக்கு நமது மிதுன ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசி அதிபதி ராசிக்கு ஆறாம் இடத்துல மறைவு பெற்றுள்ளாருங்க. பதினோராம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். அது மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்பு. மேலும் ஐந்து பன்னிரெண்டு கூடிய சுக்கிர பகவான் நான்காம் இடத்துல நீச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மிதுன ராசி என்பவர்களுக்கு உங்களது திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி மிகப்பெரிய வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல லாபகரமான ஒரு நாள் கூட இன்னைக்கு சொல்லலாம். உங்களது தாய் வழி உறவினர்கள் மூலமாக முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக கிடைக்கும். எனவே சொந்த பந்தங்கள் கூட இருக்கக்கூடிய, குறிப்பாக தாய் வழி தாய் மாமன் போன்ற உறவுகள் மூலமாக கிடைக்கக்கூடிய உதவிகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. பெரும்பாலான காரியங்கள் வெற்றிகளை பெற முடியுங்கிறதுனால இன்னைக்கு நிறைய காரியங்களை ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. சும்மா இருக்காதீங்க. ஏதாவது காரியங்களை முயற்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் கிடைத்துக்கிட்டே இருக்கும். ஒரு லிஸ்ட்டை கூட ரெடி பண்ணுங்க. முடிஞ்சா ஏற்கனவே தோல்வியடைந்த காரியங்கள் முதற்கொண்டு ஒரு லிஸ்ட்டாக நீங்கள் எழுதுங்க. என்னென்ன காரியங்கள் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ எல்லாத்தையும் இந்த லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு காரியமும் நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. எடுத்த காரியம் எல்லாமே முடியுங்க. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். லக்கியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. பண வரவுகள் பெருகுங்க. வியாபாரம் மூலமாக கிடைக்கக்கூடிய தன லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரிகள் வேற லெவலில் டேலண்ட்டை வெளிப்படுத்தி மற்றவங்களை ஆச்சரியப்படுத்துவீங்க. மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதன் மூலமாக இருக்குங்க. ஆனால் மிக முக்கியமாக செலவுகளும் உங்களுக்கு இன்னைக்கு இருக்கலாம். ஸோ எந்த அளவுக்கு செலவுகளை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பணத்தை வந்து மிச்சம் பண்ண முடியும். ஸோ கூடுதல் சேமிப்பில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லதுங்க. இப்பொழுது அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றகரமான நல்ல வாய்ப்புகள் உருவாகுங்க. எனவே அரசியல்வாதிகளுக்கு யோகமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது.
மாணவர்களுக்கு கல்வியில் இருக்கக்கூடிய மந்த நிலையெல்லாம் இப்போ மாறுங்க. இதுவரைக்கும் டல்னஸாக இருக்கக்கூடிய படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்லாம் இப்பொழுது சுறுசுறுப்பாக வேகமாக நல்ல புரிதலுடன் நீங்கள் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள் எனக்கு சொல்லலாம். இன்றைய தினம் லாபகரமான விஷயங்கள் நிறையவே நடக்குங்க. புதிதாக செல்வ சேர்க்கை ஏற்படுத்திக்கணும் அப்படின்ற மாதிரியான யோசனைகள் உங்களுக்கு நிறைய வரலாம். அது உங்களுக்கு வெற்றிகளையும் தருங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவதன் மூலமாக அலுவலக பணியில் நல்ல பாராட்டுதல்களை பெற முடியுங்க. நல்ல புகழை அடைய முடியும். காரிய வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறதுனால உங்க காரியங்களை சீக்கிரமாக முடிக்க முடியுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளாக கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு அதன் மூலமாக அமையும். ஸோ அனைத்துமே உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான நல்ல மதிப்புகளை உங்களுக்கு கொண்டு வந்து தருங்க. இன்றைய தினம் மதிப்புமிக்க நினைவுகளை நீங்கள் படம் பிடித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா இன்றைய தினம் உங்களுக்கு அதே மாதிரி சூழல்கள் நிறைய இருக்குங்க. ரிமார்க்கபிளான ஒரு நாளாக, அன்பு நிறைந்த ஒரு நாளாக, நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் உங்கள் காதலர் கூட கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ஸோ அன்புக்குரியவருடன் நீங்கள் பிக்னிக் போன்ற சின்ன சின்ன சுற்றுலாக்கான ஏற்பாடுகளை கூட செய்து கொள்ளலாம். அதன் மூலமாக நீங்கள் நல்ல ஒரு எதிர்காலத்திற்கான நினைவுகளை உருவாக்கி கொள்ள முடியுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் உங்கள் வார்த்தைகளை கவனமாக இருக்கணும். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யாரையுமே வந்து உங்கள் வார்த்தைகளால் நீங்கள் காயப்படுத்தக்கூடாதுங்க. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் முக்கியமான சில முடிவு எடுக்கணும் அப்படின்னு போது கொஞ்சம் பதற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பதற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக விட்டுவிடுங்கள். பதறிய காரியம் சிதறும். ஸோ அதை நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். பழைய முதலீடுகளிலிருந்து வியாபாரிகளுக்கு நல்ல வருமானங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இப்பொழுது நீங்கள் குடும்பத்தில் வந்து உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஃப்ளெக்சிபிளாக மாறிக்கிறது உங்களுக்கு நல்லது. குடும்ப உறுப்பினர்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இன்னைக்கு அனுசரித்து போகிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ரொம்ப காலமாக இருக்கக்கூடிய சில முக்கியமான ப்ராஜெக்ட்லாம் இன்னும் கொஞ்சம் இழுபறியாகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு இருந்தாலும் காரிய வெற்றிகள் நிறையவே இருக்குங்க. நீங்கள் நல்ல முன்னேற்றத்தை உங்கள் வேலைகளை பெற முடியுங்க. இன்றைய தினம் ஓய்வு நேரத்தில் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதற்கெல்லாம் நல்ல சால்வேஷன் கிடைக்குங்க. இன்றைய தினம் உங்களது பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு நாளாக நீங்கள் ஓய்வு நேரத்தை மாற்றிக்கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. உங்கள் டீனேஜில் நீங்கள் செய்த சில சின்ன சின்ன குறும்புகளை உங்களது வாழ்க்கை துணை கூட ஷேர் பண்ணிட்டு அதிகமான ஆனந்தத்தை பெறக்கூடிய நல்ல யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள், பண தட்டுப்பாடுகள், பொருளாதார நெருக்கடிகள் எல்லாமே நீங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் நல்ல ஆலோசனைகள் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் கிடைக்குங்க. சில பெரிய பெரிய எக்ஸ்பீரியன்ஸான அனுபவசாலிகளோட ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்கும் போது வேற லெவலில் நீங்கள் வாழ்க்கையில முன்னேற்றத்தை பெற முடியும். ஸோ அந்த மாதிரி ஆலோசனைகளை இன்னைக்கு அனுபவமிக்கலோட ஆலோசனைகள் நிறைய கிடைக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு ஏதாவது சொத்து பிரிக்கலாமா, பாக பிரிவினை செய்யலாமான்ட்டு அதிகமான சிந்தனை வளம் பெருகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அது தொடர்பான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு தொலைபேசி மூலமாகவோ அல்லது கடிதம் மூலமாகவோ நீங்கள் மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கிறது. எனவே மிகச்சிறந்த மதிப்பான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு வெவ்வேறு வகையில பண வரவுகள் கைக்கு கிடைக்கும். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா இன்னைக்கு வேற லெவலில் வெற்றிகள் உண்டு. மேலும் நிறைய விஷயங்களை முயற்சித்துக்கிட்டே இருங்க. இன்னைக்கு சும்மாவே இருக்கக்கூடாது நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பிங்க் கலர் நீங்கள் பயன்படுத்தலாங்க. பிங்க் கலர் அதிர்ஷ்ட நிறமாக அமைகிறதுங்க. மேலும் உங்களுக்கு நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிஷம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்கள் தாய்வழி உறவுகள், தாய் மாமா போன்ற தாய்வழி உறவுகள் மூலமாக முன்னேற்றம் உங்களுக்கு வேற லெவலில் பெறுவீங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிதாக வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற மாதிரியான யோசனைகள், ஐடியாக்கள் நிறைய உதயமாகக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இந்த தினம் தாய்வழி உறவுகள்கிட்ட நீங்கள் பக்குவமாக நடந்து காரியங்களை சாதிக்க முடியும். சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள்ங்க. திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்தில் உங்கள் டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. மிகச்சிறந்த நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வியாபாரத்தில் இருக்கிறது. உங்கள் திறமைகள் மூலமாக முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் வியாபாரிகளுக்கு அதிகமாக இருக்குங்க. அரசியல் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல முன்னேற்றங்கள் நீங்கள் எதிர்பார்த்தபடி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல யோகமான சாதகமான சூழல் அமையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. சாதகமான சூழல் அமையுதுங்க. இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு லாபமும் லாபங்க. இன்றைய தினம் வெவ்வேறு வகையில் லாபங்கள் உண்டு. உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உங்கள் மூலமாக கிடைக்குங்க. ஒருவேளை நீங்கள் மாணவர்களாக இருந்தால் உங்கள் கல்வியில் இருக்கக்கூடிய மந்த நிலை எல்லாமே மாறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு நெருக்கம், நல்ல ஒரு புரிதல் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்கள் வாழ்க்கை துணை கூட மகிழ்ச்சியை கொண்டாடக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அற்புதமான லாபகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். ஆனந்தமான நல்ல தாம்பத்திய வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.